ॐ नमो नारायणाय।
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதில் நாம் எவ்வளோ பிளான் போடுவோம், நாம் அதை செஞ்சிடணும் இதை செஞ்சிடணும் நிறைய பிளான் போடுவோம் வாழ்க்கையில். அந்த பிளான்லாம் நடக்குமான்னு பார்த்தா நிச்சயமாக அது வேறு விதமாக தான் நடக்கும். இதுக்கு ஒரு பழமொழியே இருக்குது, மேன் ப்ரப்போசஸ் காட் டிஸ்போசஸ் இன்னும் ஒரு பழமொழியே இருக்குது. அதனால் அவர் என்ன திட்டம் போடுறாரோ அதான் நடக்கும். நாம் என்ன தான் சொன்னாலும் நாம் என்ன தான் செய்தாலும் அது நடக்காது. இதுக்கு நிறைய உதாரணம் பார்க்கலாம். ஆனால் எது நடந்தாலும் அவன் அருளால் நன்மையே நடக்கும், அது நிச்சயம், அதில் ஒரு சந்தேகமும் இல்லை. இப்போது இதுக்கு ஒரு உதாரணம் என்னென்னா, நம்ம நரசிம்ம அவதாரத்தையே எடுக்கலாம். இரண்யகசிபு இருக்கார். அவர் என்ன பண்ணார்? நிறைய வரம் வாங்கினார். பகவானை தவம் செஞ்சு, பிரம்மதேவன் தவம் செஞ்சு நிறைய வரம் வாங்கினார். அதாவது என்ன வரம் என்று வேண்டும் என்று கேட்க, அப்போ அவர் சொல்கிறார் என்னன்னா, எனக்கு இரவிலும் பகலிலும் மரணம் வரக்கூடாது, உள்ளேயும் வீட்டுக்கு உள்ளேயும் வீட்டுக்கு வெளியும் மரணம் வரக்கூடாது, ஆகாயத்திலும் பூமியிலும் மரணம் வரக்கூடாது என்று அவருக்கு என்னென்ன தெரியுமோ எல்லாம் கேட்டார். மனிதர்களாலும் வரக்கூடாது, மிருகங்களாலும் வரக்கூடாது, எந்த ஆயுதங்களாலும் வரக்கூடாது என்று ஒன்று விடாமல் மரணமே வரக்கூடாது என்று எப்படி எப்படி எல்லாம் யோசித்து கேட்கணுமோ கேட்டார். ஆனால் பிரம்மா சரின்னு கொடுத்துட்டார். ஆனால் நாம் என்ன யோசித்தாலும் நமக்கு ஒரு ஐடியாவும் கிடைக்காது. ஆனால் பகவான் தனியாக வச்சார். சரி, இப்படிலாம் வரம் கேட்டிருக்கானா சொல்லி பார்த்து அவர் ஒரு ஐடியா வச்சுருந்தார். அவர் காட்டில் தவம் செஞ்சு நிறைய வரம் வாங்கிட்டு வர்றார் வீட்டுக்குள்ளே. அரண்மனைக்குள்ளே வந்தவுடனே அங்கே பிரகலாதன் அவருடைய பிள்ளை இருக்கிறார். நமோ நாராயணன் சொல்லிட்டு இருக்காரு பகவானோட நாமத்தை. எப்படி வச்சிருக்காரு பார்த்தீங்களா? அவர் என்னமோ கேட்டார் வரம், இங்கே பகவானோட நாமத்தை சொல்லி அவர் பிள்ளையே இருக்கிறார். கடைசி அந்த பிள்ளையை கொல்ல பார்க்குறாரு. என்னாச்சு? கடைசியில் ஒன்றும் பண்ண முடியல. அந்த குழந்தைய பிரகலாதன் ஒன்றும் கொல்ல முடியலை. சரியான விஷ்ணு மகாவிஷ்ணுவோட பக்தனாக இருக்கிறான். அதனால் அந்த குழந்தைய அவர் ஒன்றும் செய்ய முடியலை. அப்போ என்ன பண்ணார்? இந்த பகவான் நரசிம்ம அவதாரம் எடுத்தார். மனித உடல் சிங்கத்தின் உருவம் கொண்டு, மனித உடல் சிங்கத்தின் உருவம் கொண்டு நரசிம்ம அவதாரம் எடுத்து அவர் கட்டின தூணிலிருந்து வெளிப்பட்டு அவரை இழுத்து வந்து நிலைவாசலில் வச்சு அவர் வதம் செய்தார். எந்த ஆயுதம் பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு வரம் கேட்டார். தன்னுடைய நகத்தையே ஆயுதமாக கொண்டு அவர் வதம் செய்தார். வதம் நகம் வந்து ஆயுதமானா அது இல்லை, அது வெட்டும்போது வலிக்காது, ஆனால் வளர்ந்துக்கிட்டே இருக்கும், உயிர் இருக்கும். ஸோ அது வந்து ஆயுதம்னு சொல்ல முடியாது. அதனால் அந்த நகத்தாலேயே அந்த நரசிம்ம பெருமாள் அந்த ஹிரண்யகசிபு வதம் செய்தாரே இல்லையா? அதனால் நாம் என்னதான் செஞ்சாலும் சரி, என்னதான் பிளான் போட்டாலும் சரி, பகவான் சங்கல்பம் என்னவோ அதுதான் நிச்சயமாக நடக்கும். இது இன்னும் நிறைய பார்க்கலாம். இப்போ அந்த இரண்யகசிபு மாதிரி ராவணன் வரம் கேட்டார். அவர் இதே மாதிரி தான் நிறைய கேட்டார். ஆனால் மனுஷர்களை விட்டுட்டாரு, குரங்குகளையும் விட்டுட்டார். பகவான் என்ன பண்ணார்? ராமர் அவதாரம் எடுத்து மனுஷனை அவதாரம் எடுத்தார், வானரங்களை வச்சு அவரை அழிச்சிட்டார். அது மாதிரி அவர் என்ன திட்டம் போட்டிருக்காரோ அதுதான் நடக்கும். நாம் திட்டமெல்லாம் நடக்குமா என்றால் நடக்காது. அதனால் நமக்கு ஒரு தீமையும் ஏற்படாது. நன்மையே அவர் எது செய்தாலும் நம்முடைய நன்மைக்காக தான் செய்வார். அதில் நாம் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். மங்களானி பவந்து.